ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, clinical psychologist அப்படிங்கிற ஒரு கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன நினச்சிங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸ்க்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இந்த கோர்ஸில் பிஎஸ்சி clinical psychologist அப்படின்னா என்னங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மென்டலி அண்ட் எமோஷ்னலி டிஸ்டர்ப் ஆனவங்களுக்கு ரெக்கவர் பண்ணுறதுக்காக படிக்கிற கோர்ஸ் தாங்க இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் படிக்கிறது மூலிமா நமக்கு நிறையவே வேக்கன்சி எல்லாமே இருக்குது, அவைலபிள்ஸ் இருக்குது. தனியாக நம்ம கிளினிக்கல் ஆரம்பிக்கிற அளவுக்கு கூட நம்மளுக்கு ஒர்த் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து என்னென்னா psychologist ஒன்று, சைக்காரட்டிஸ்ட் ஒன்று. psychologist அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா டாக்கிங் தெரபி மூலிமா ரெக்கவர் பண்ணுறது. அதே சைக்காரட்டிஸ்ட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா மெடிசன் மூலிமா நம்மளை ரெக்கவர் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா பேஷண்ட்டை நமக்கு அவங்க பேசுகிற வரையும் நம்ம கேட்குற அளவுக்கு நமக்கு பொறுமை தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பேசுகிறாங்க, எதனால் அவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத முழுக்க முழுக்க நம்மளால் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த பேஷண்ட்டை இதுலேருந்து நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் 12th compulsory pass பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 12th maths biology கோர்ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஜென்ரல் சயின்ஸ் கோர்ஸோ எடுத்திருக்கணும், பியூர் சயின்ஸ் கோர்ஸோ எடுத்துருக்கணும். ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பர்சன்டேஜை பொறுத்த வரையும் நீங்கள் 50 அண்ட் எபோவ் பர்சன்டேஜ் வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான காலேஜ் சீட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸும் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வர சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அது வந்து cognitive psychologist, statistics, physical psychology testing, counselling psychologist நிறையவே இருக்குது. இதில் வந்து நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணுன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சப்ஜெக்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய இந்த சப்ஜெக்ட் இல்லாமல் இன்னும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் 1 இயர் இன்டர்ன்ஷிப்பும் கூட இருக்குது. இதில் வர டாப் காலேஜஸ்ன்னு பார்க்கும்போது ஜேஎம்ஐ காலேஜ் வந்து New Delhi, and then TISS colleges வந்து Mumbai, institute of clinical research வந்து இந்தியாவிலேயும் இருக்குது, அண்ட் then டெல்லியிலையும் இருக்கும். சாரி இந்தியா அந்த SRM university இருக்குது. நிறைய காலேஜஸ் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் நிறைய காலேஜ் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். Thank you.